அவங்க ஒரு அடையாளமா மாறி, அவங்க ஒரு தத்துவத்தினுடைய முகமாக மாறி, அவங்களுக்கு ஒரு களத்துல வந்து ஒரு ப்ராடரான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து ஒரு ஆடியன்ஸை கிரியேட் பண்ணி கொடுத்தது naam tamilar katchi மற்றும் அதன் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள். இது அவங்களே ஒத்துப்பாங்க, நாம சொல்றதுல அவங்களுக்கே தெரியும். அப்ப அந்த ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது சில விஷயங்களை மறந்துட்டோ அல்லது வந்து கொஞ்சம் அதை தள்ளி வச்சுட்டோ சில காம்ப்ரமைஸுக்கு தன்னை உட்படுத்திக்கிட்டு நாம் தமிழர் கட்சியிலேயே அவங்க மீண்டும் பயணிச்சாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு சால பொருந்தும்.
தொகுதிகள்ல.
வேட்பாளர் போடுறதுலாம் மேட்ரு இல்லை. நீங்கள் சீமான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பர்சனலாக அவரோட நிறைய பழகினவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானும் கொஞ்சம் ஓரளவு ஜட்ஜ் பண்ணுற வரைக்கும் சொல்கிறேன். அவர் ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு கேரக்டர். அந்த அளவுக்கு டிஸ்கஷனை டிபேட்டாக பேசிக்கிற அளவுக்கான ஒரு தலைவர் தான் திரு சீமான். அப்போ அப்படிப்பட்டவர் வந்து தன் கட்சியிலே ஒரு நாள் இருந்தவங்க என்ன மனக்கசப்பா ஏற போகுது, நம்ம தங்கச்சி தான் நான் கூப்பிடுன்னு நாளைக்கு வேலையை பார்க்க ஆரம்பிக்க சொன்னாலும் சொல்லலாம்.
நிச்சயமா.
உண்மையிலேயே சீமான்றது ஒரே ஒரு ஃபோன் போய், மா தங்கச்சி வேலையை பாருமா, நீ அங்கே போம்மா போய் வேலையை பாரு, அதெல்லாம் விட்டுரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு கட்சி சேர்ந்துருவாங்க. தென் மாவட்டங்களில் காரணம் என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு உணர்வு ரொம்ப ஜாஸ்தி, தமிழ் உணர்வும் ஜாஸ்தி தான் அவங்களுக்கு, விடுதலை உணர்வு தேசிய உணர்வுலாம் ஜாஸ்தி. அவங்களுக்கு இடையில தமிழ் தேசிய உணர்வு கொண்டு போய் கடத்திருக்கிறாரு சீமான்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னா சாதிகள் கடந்த பார்வையை பார்க்கணும், ஆனாலும் தங்கள் அடையாளங்களா யாரை முன்னிறுத்துறோம். இப்போ ராமலிங்க தேவர் அவர்களை பற்றி பல பேர் பல விஷயங்கள் சொல்லலாம், பல பேர் பல விஷயங்கள் பேசலாம். பட் அவருடைய எந்த கருத்து தமிழ் சமூகத்தை வந்து ஒற்றுமைப்படுத்துறதுக்கெல்லாம் ஆதரவாக இருந்துச்சோ அதை பத்தி மட்டும் மேற்கோள் காட்டி பேசுறாரு திரு சீமான். தென் மாவட்டங்கள்ல அவரு தமிழ் சமூகமா நம்மளாம் ஒன்றிடணும்னு சொல்லக்கூடிய அந்த பார்வை இருக்குல்ல, அது ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்கிறது, அது ஆரோக்கியமானது, நல்லதுங்கிற நான் நான் வரேன், எனக்கு பிஜேபி எதிரி தான், திமுக எதிரி தான் அப்படின்னு ஒரு குரலை பதினஞ்சு வருஷமா ஒழிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த குரலை செவிமடுக்கிறதுக்கு மக்கள் இருக்காங்க. பட் சீமான் பண்றது என்னன்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா யூனிக்கா இருக்கு. கிறிஸ்தவ மக்களோட ஒரு உரை நிகழ்த்துறாரு. நீங்க யாருங்க இவ்வளவு கேள்வி கேட்டு ஓப்பனா ஒரு மேடையை போட்டு கேள்வி கேளுங்க பதில் சொல்லி யாருங்க சொல்லுவா? யாரால முடியும் அது?
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் Arulmozhivarman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
சார், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய Kaliyammal அவர்கள் வந்து வெளியே போனதுக்கப்புறமும் சீமான் அவர்கள் வந்து எங்கேயுமே பெருசாக அவங்க விமர்சிக்காம தான் பயணிச்சுட்டு வந்தாங்க. சமீபத்தில் அவங்க கொடுத்த நேர்காணலில் வந்து அவங்க வந்து நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. சீமான் அவர்களும் அவங்க எங்கே போட்டியிட்டாலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
எந்த ஒரு தனி நபரும் அரசியலில் எப்பயுமே இருக்கணும். ஒரு தனி நபர் அதை தாண்டி அவங்க வந்து ஒரு இயக்கமாக வந்து நிறைய செயல்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கள செயற்பாட்டர், ஒரு கள போராளி. முதல்ல அக்கா Kaliyammal அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க போட்டியிட போகிறேன்னு சொல்லியிருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க, நான் இன்னும் பேட்டியை பார்க்கல. மனமார்ந்த வாழ்த்துக்கள் அக்கா. கண்டிப்பாக அவங்க வந்து அவங்களுடைய இடத்துல அவங்க மென்மேலும் வளரணும். இப்போ என்னன்னா, அவங்க எந்த இடத்துல போட்டி போடுவாங்க, அதை யாரோட நிற்பாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு ஒரு நெருடலான கேள்வி தான். என்னன்னா, அவங்க ஒரு அடையாளமாக மாறி, அவங்க ஒரு தத்துவத்தினுடைய முகமாக மாறி, அவங்களுக்கு ஒரு களத்தில் வந்து ஒரு ப்ராடரான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து ஒரு ஆடியன்ஸை கிரியேட் பண்ணி கொடுத்தது naam tamilar katchi மற்றும் அதன் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள். இது அவங்களே ஒத்துப்பாங்க, நாம சொல்றதுல அவங்களுக்கே தெரியும். அப்போ அந்த ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது சில விஷயங்களை மறந்துட்டோ அல்லது வந்து கொஞ்சம் அதை தள்ளி வச்சுட்டோ சில காம்ப்ரமைஸுக்கு தன்னை உட்படுத்திக்கிட்டு நாம் தமிழர் கட்சியிலேயே அவங்க மீண்டும் பயணிச்சாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு சால பொருந்தும் அப்படிங்கிறது வெளியில இருந்து பார்க்குறவங்களோட பார்வை. எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, திருப்பி வரட்டுங்க அவங்க தான் அங்கே சூப்பராகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் சொல்றேன், வந்தால் நல்லா இருக்கும். இது என் தனிப்பட்ட கருத்து. இது வந்து கட்சி நபர்கள் சொல்றாங்களா, கீழே இருக்கிறவங்க சொல்றாங்களா அப்படிலாம் எனக்கு தெரியாது. என் பர்சனல் ஒப்பீனியன் சரண் கேட்டாரு, நான் அதுக்கான சொல்றேன். இப்போ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, எதில் போய் அவங்க சேருவாங்க இது பண்ணுவாங்கன்றதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஹைப்போதட்டிக்கல் கொஸ்டின். ஆனால் என்ன ஒன்று இருக்குன்னா, தவெக சைடில் அவங்கள அவங்கள வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி விரும்புகிறாங்க. அவங்க நல்லா ஒரு பேசக்கூடிய ஒரு ஆளுமை, அவங்களுக்கு கிரவுண்டு பாலிடிக்ஸ்லாம் தெரியுது, மக்கள் பிரச்சனை தெரியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஃபேஸ் வேல்யூவும் இருக்குங்க.
ஆமாம், ஆனால் எந்த அளவுக்கு தாவேக்காவோட அந்த கூட்டத்துக்குள்ள அந்த இடத்துக்குள்ள Kaliyammal அக்கா வந்து ஃபிக்ஸ் ஆவாங்கன்னு நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா Kaliyammal அவர்கள் வந்து not only ஒரு ஃபேஸ் ஆஃப் the party அந்த மாதிரி அவங்க மட்டும் இல்லை, அவங்க ஒரு ஐடியாலஜிக்கலாக இயங்கின ஒரு ஆள். மேடை ஏறினா தலைவர் பிரபாகரன் தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அவங்க. அப்போ அவங்க எப்படி ஒரு இடத்துல போய் ஃபிக்ஸ் ஆவாங்க? இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்தில் ஐயா செங்கோட்டையன் திமுக போக போறதா ஒரு செய்தி வந்திருக்கு சார். இது நீங்க நடக்குமா நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அண்ணா உருவாக்கிய திமுகவில் தாய் கழகத்தில் இன்னும் சேர்த்துக் கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு நாளைக்கு ஒரு பேட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னா, ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு. ஏதோ ஒரு அளவில் இல்லை இல்லை ஐயா, திமுக அதிமுக ஒரு ஒற்றுமை இருக்கு.
Kaliyammal அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும்
தாய் கழகத்துக்கு பிரிஞ்ச கழகம் இங்க சரியில்லை நாங்கள் போறோம்னு சொல்றதுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு.
நிச்சயமா
அந்த ஆமா, ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி நீங்க சொல்ல முடியாது.
சேர்றவங்க எல்லாம் அதானே சார் சொல்றாங்க.
டிவி கேல போய் சேரணும் சேருவாங்கன்னா என்னன்னு சொல்லி சேருவீங்க? அதை ஜஸ்டிஃபை அவங்க பண்ணலாம், நாளைக்கு அது காம்ப்ரமைஸ் கூட நம்மளை படுத்தும். ஆனா அது இல்லை மேட்ரு. அவங்க எங்க சேர்ந்தாலும் அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க, தமிழ் தேசிய பாதையில நான் பயணிப்பேன் அப்படின்னாங்க. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு அதற்கான வாய்ப்பு எங்க இருக்கு?
naam tamilar katchi,
naam tamilar katchi, விசிக, அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் தவெகவை நீங்க சேர்த்துக்கலாம்.
வாழ்வுரிமை கட்சி, தவெக,
ஏன்னா அதுவும் ஒரு கொள்கை அப்படிங்கிறாங்க. ஒருவேளை தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் சேர வாய்ப்பு இருக்கா? தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் தேவை, அவங்க கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா அவரு கூட கூப்பிடலாம். வேலுமுருகன் பர்சனலாக கொஞ்சம் நல்லா ஜாலியாக பேசக்கூடிய ஆளுங்க, டக்குன்னு கூப்பிட்டு என்னம்மா என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டாருன்னா ஏதாவது நடக்க கூட வாய்ப்பு இருக்குது. அங்கே சேருவாங்களா, இல்லை விசிகால போய் சேருவாங்களா? அங்கே ஒரு அதிகாரம் இருக்குது, விசிகாக்குள்ளே போய் சேர்ந்து அவங்க ஏதாவது மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கா? அங்கே ஒரு பெண் ஃபேஸே கிடையாது, உமன் ஃபேஸே கிடையாது தாவே விசிகால.
விசிகா.
எல்லாமே பெரும்பாலும் ஆண்கள் தான் நிரம்பி இருக்கிறாங்க. அப்போ அங்கே ஏதாவது பேச வாய்ப்பு இருக்கான்னா தெரியாது. ஏன்னா அவங்க தமிழ் தேசியம்ங்கிறது விசிகாக்குன்னு ஒரு கொள்கை தான், அதை நீங்கள் ஒன்றும் இது பண்ண முடியாது.
நிச்சயமா.
அப்போ அந்த மாதிரி போவாங்களான்னு தெரியாது நம்ம. ஸோ எந்த பக்கம் போவாங்கன்றது நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் என்ன ஒன்று சொல்கிறோம்னா, மீண்டும் அவங்க அவங்களுடைய தாய் கழகத்துக்கே திரும்பினாங்கன்னா அது அவங்களுக்கும் ஒரு பலம். திரு சீமான் அவர்கள் அதற்கான முயற்சியும் எடுத்தாருன்னா அது அவருக்கும் கட்சிக்கும் ரொம்ப நலம் பயக்கும்ன்றது வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்கள பார்வை. கட்சிக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துக்குது, அவங்களுக்கு என்ன என்ன மனக்கசப்புங்கிறது யாருக்கும் தெரியாது. பட் வெளிலேருந்து பார்க்கும்போது it's okay fine, சேர்த்துக்கலாமே அப்படிதான் தோணுது.
குறிப்பாக இப்போ அவங்க எதிராக போட்டியிடுறாங்கன்னு வைங்க, இப்போ குறிப்பாக நாகப்பட்டினம் கூட எடுத்துப்போம். நாகப்பட்டினத்தில் இப்போ Kaliyammal வந்து போட்டியிடுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து இப்போ naam tamilar வேட்பாளரும் வந்து போட்டியிடும் போது அது வந்து நாம் தமிழருக்கு எதுவும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா அமையுமா? ஏன்னா ஆல்ரெடி வந்து அவங்க ஒரு ஃபேஸாக இருந்திருக்காங்க, மீனவ சமுதாயத்துக்காக போராடி இருக்காங்க. நாகப்பட்டினம் தொகுதி வந்து இஸ்லாமியர்களும் மீனவ சமுதாயம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அந்த தொகுதியில் வந்து இவங்களுக்கு எதனா பேக் ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கா நாம் தமிழருக்கு?
பேக் ஃபயர்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டு விஷயம் இருக்கு. Kaliyammal அவர்கள் தொகுதியிலேயே நிறைய ஓட்டுகள் வாங்கினாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு மட்டும் விழுந்த வாக்குகள் அல்ல, naam tamilar katchi என்ற கட்சிக்கும் விழுந்த வாக்கு. நான் திரும்பி சொல்றேன், கட்சிக்கும் வார்த்தை ரொம்ப முக்கியம். ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் விழுந்த வாக்கு. இந்த ரெண்டு பேர்ல யார் பிரையாரிட்டின்னு யாருக்கு தெரியும்?
நிச்சயமா.
விவசாயி சின்னம் முன்னிலை வகிச்சுதா, ஒளிவாங்கி சின்னம் முன்னிலை வகிச்சுதா, இல்ல Kaliyammal முகம் முன்னிலை வகிச்சுதான்னு யாருக்குமே தெரியாது. அது தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும். அப்ப எப்படி இருக்கும் ஃபைட்டு தெரியாது. பட் களத்துக்கு நீங்க இறங்கிட்டீங்கன்னா அண்ணன் என்ன, தம்பி என்ன, சொந்தம் பண்ண பந்தம் என்ன, அடிச்சு விளையாட வேண்டியதுதான். Kaliyammal இவங்களும் அடிப்பாங்க, அவங்களும் நாம் தமிழர் கட்சி அடிப்பாங்க தான். நீங்க களத்துக்கு கிரவுண்ட் எதிர்க்கிறேன்னு வந்துட்டீங்க, எதிர்த்து தான் நிற்க போறேன்றீங்கன்னா உங்களை வந்து மயில் இறகால வருட முடியாது. நாம் தமிழர் கட்சியோட வருட முடியாது, அவங்களும் அப்படி வருட முடியாது. சண்டை தான் போடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமற்ற போக்கா இருக்குன்றதுனால தான் நம்ம எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, திருப்பி அவங்க அங்கேயே சேர்ந்துடலாம். அவங்களுடைய ஹியூமன் சைக்காலஜி, அவங்களுடைய நடத்தை, அவங்களுடைய பழக்க வழக்கங்களை நான் பார்த்ததுனால சொல்றேன். ரொம்ப ஒரு ஒரு போல்டான ஒரு லேடி, ரொம்ப தீர்க்கமாக பேசக்கூடிய ஒரு ஆள். இங்கேயே இருந்தால் தான் அவங்களுக்கான ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு சில பேர் கட்சிக்கு வெளி இருக்கிற வெல்விஷர்லாம் கூட சொல்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆனால் குறிப்பாக அந்த தேர்தலை போட்டியிடுவேன்னு ஒரு புறம் வந்து அந்த பேட்டியை கொடுத்த பிறகு இன்னொரு நேர்காணல் வந்து சமீபத்தில் எடுத்திருந்தாங்க. அதில் வந்து இன்னமும் அவங்க வீட்டில் வந்து சீமானோட புகைப்படம் இருக்கிறதா இருக்கட்டும், வேற ஒரு சேனலில் பேட்டி கொடுக்கும்போது இன்னமும் அவர் எங்கள் அண்ணன் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பதிவும் பண்ணியிருக்காங்க. ஸோ திருப்பி அவங்க நாம் தமிழர் இணைவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த சைடு வேட்பாளரும் வந்து போட்டாங்க குறிப்பிட்ட தொகுதிகளில்.
வேட்பாளர் போகிறதுலாம் மேட்ரு இல்லை. நீங்கள் சீமான் பொறுத்த வரைக்கும் நான் வந்து பர்சனலாக அவரோட நிறைய பழகினவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானும் கொஞ்சம் ஓரளவு ஜட்ஜ் பண்ணுற வரைக்கும் சொல்கிறேன். அவர் ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு கேரக்டர். இப்போ நீங்கள் நேரில் போகிறீங்க, நீங்கள் கடுமையான எதிர்ப்பாளராக கூட இருக்கலாம் அவருக்கு. நேரில் போகும்போது ஏதோ ஒரு வேற ஏதோ ஒரு இடத்துல ஒரு புள்ளியில் நீங்கள் நேரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து அவர் அப்படி கவனிப்பார், அப்படி உங்கள்கிட்ட ஜாலியாக பேசுவார். அப்புறமா உங்களுக்கு வந்து அவர் எதிர்க்கணும் நீங்கள் எதிர்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களை வந்து அவர் வசி வசியப்படுத்திடுவார். வசீகரத்தான் வசீகரத்தன்மையோட அவர் உங்கள்கிட்ட உரையாடல் செய்வார். ஒரு லீடர்கிட்ட இன்னைக்கு நீங்கள் போய் உட்காந்தீங்க, எந்த கட்சியாக இருக்கட்டும், உட்காந்தீங்கன்னா ரெண்டு மூணு மணி நேரம் பேசுற மாதிரி ஒரு லீடர் இருக்கிறாருன்னு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விரல் வெட்டி எண்ணிடலாம். அதுல ஒரு ஆள் சீமான். அவர்கிட்ட போய் இப்போ பதினொரு மணிக்கு ஒரு வீட்டுக்கு போங்களேன், நாலு மணிக்கு எந்திரிச்சு வெளியே வருவீங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் பேசுவார், நீங்களும் பேசுவீங்க, என்கேஜ்மெண்ட் நடக்குவாங்க. சீமான் மட்டும் மோனலாக பேச மாட்டார், டயலாக் நடக்குவாங்க. அவர் உங்கள்கிட்ட கேட்பாரு, நீ சொல்றா தம்பி அப்படின்னுவாரு, நீங்க பதில் சொல்லுவீங்க. இப்படியே போகும். அது அந்த அளவுக்கு டிஸ்கஷனை டிபேட்டா பேசிக்கிற அளவுக்கான ஒரு தலைவர் தான் திரு சீமான். அப்போ அப்படிப்பட்டவர் வந்து தன் கட்சியிலே ஒரு நாள் இருந்தவங்க என்ன மனக்கசப்பா ஏற போகுது, நம்ம தங்கச்சி தான் நான் கூப்பிடுன்னு நாளைக்கு வேலையை பார்க்க ஆரம்பிக்க சொன்னாலும் சொல்லலாம்.
நிச்சயமா
உண்மையிலேயே சீமான்றது ஒரே ஒரு ஃபோன் போய், மா தங்கச்சி வேலையை பாருமா, நீ அங்கே போம்மா போய் வேலையை பாரு, அதெல்லாம் விட்டுரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு கட்சி சேர்ந்துருவாங்க.
நிச்சயம்.
உண்மையிலேயே நான் பொய் சொல்லலை.
ம்
காளியம்மாளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி, என்னம்மா வேலையை பாரு போம்மா, ஒரு தொகுதியில் போய் வேலையை பாரு, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிட்டு போஸ்ட் அடிக்கிற வேலையை பார்க்க சொல்லு, நாளைக்கு நீ பந்தலை போடு, மேடையை போடு, ஒரு நாளை குறி அனுமதி வாங்கிட்டு சொல்லு, நான் வரேன். முடிஞ்சு போச்சு.
நிச்சயமா.
அவங்களும் ஒரு ஃபோன் அடிச்சு, இது ரொம்ப சாதாரணமான விஷயங்க. சில பெரிய முடிவுகளுக்கு ஒரு சின்ன விஷயம் தான் காரணமாக இருக்கும். அதை களைவதற்கான வேலைகளை யாராவது பிரிட்ஜாக இருந்து பார்த்தாங்கனாலே விஷயம் முடிஞ்சிடும். பார்ப்பாங்களான்னு தெரியல.
சரி சார், இதை தொடர்ந்து ஒரு முக்கியமான விஷயம் சார், இந்த இஸ்லாமிய சமுதாய வாக்குகளை வந்து மொத்தமாக நாங்கள் தான் வச்சிருக்கோம், அவங்கள வந்து அறங்காவலராக நாங்கள் தான் விளங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு பக்கம் வந்து கிளைம் பண்ணிட்டு வராங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை வந்து நேரடியாக கேள்வி பதில் நிகழ்ச்சியில் வந்து சீமான் அவர்கள் வந்து சந்திச்சு பேசும்போது திமுக செய்யக்கூடிய துரோகங்களை வந்து பல விஷயத்தை வந்து எதிர்த்துரைச்சு பேசியிருந்தாரு. அதை வந்து அந்த சமூக மக்களும் வந்து வியப்புடனும் ஏற்றுக்கும்படியும் வந்து பார்த்துருந்தாங்க. ஸோ இந்த தேர்தலில் அந்த விஷயங்கள்லாம் அந்த புரட்சியில இம்பாக்ட் ஏற்படுத்துமா திமுக?
இல்லை, இது வந்து ஒரு நல்ல முயற்சி, நல்ல முயற்சி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு வந்து என்னன்னா ஒரு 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 நெருக்கடியான சூழலை உருவாக்குறாங்க. நீ கேட்டதெல்லாம் பண்ண மாட்டேன், நீ என்ன வேணா பேசிக்க, என்ன வேணா பண்ணிக்க, ஓட்டு நீ எனக்கு தான் போடணும் அப்படிங்கிற இடத்துல ஒரு பண்ணையார மனநிலையில ஆளுந்தரப்பு இருக்கிறத அவங்க உணர்றாங்க. இதே தான் கிட்டத்தட்ட தலித்து மக்களுக்கும் அதுதான், பட்டியலின மக்களுக்கும் அதுதான் நிலைமை. என்னதான் அட்ராசிட்டி நடக்கட்டும், என்னதான் அட்டுழியம் நடக்கட்டும், பிஜேபி இருக்குது போயிருவியாங்க, ஒழுங்கா ஓட்டை குத்திட்டு கம்முன்னு உட்காரு, நான் இல்லைன்னா நீ வெளியில ஒரு தலை சீவிடுவான் அப்படின்ற அளவுக்கு உங்க பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. அது உண்மையா போயாங்கிறது ரெண்டாவது, நீங்க ஒழுங்கா இல்லைங்கிறதா முதலாவது. அப்ப அவங்க நெருக்கடியான நிலைமையில இருக்கும்போது நான் வரேன், எனக்கு பிஜேபி எதிரி தான், திமுக எதிரி தான் அப்படின்னு ஒரு குரல் பதினஞ்சு வருஷமா ஒழிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த குரலை செவிமடுக்கிறதுக்கு மக்கள் இருக்காங்க. நான் விஜயும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, விஜயும் அதை பண்றாரு. பட் சீமான் மாதிரி அவரால் அந்த உரையாடல் நிகழ்த்த முடியல இப்போ வரைக்கும். பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்ப்போம், ஃபியூச்சர்ல பண்ணட்டும், வாழ்த்துக்கள். பட் சீமான் பண்றது என்னன்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா யூனிக்கா இருக்கு. கிறிஸ்தவ மக்களோட ஒரு உரையாடல் நிகழ்த்துறாரு. நீங்க யாருங்க இவ்வளவு கேள்வி கேட்டு ஓப்பனா ஒரு மேடையை போட்டு கேள்வி கேளுங்க பதில் சொல்லி யாருங்க சொல்லுவா? யாரால முடியும் அது?
நிச்சயமா
நீங்களே சொல்லுங்க, நீங்களே பாக்குறீங்க, எவ்வளோ பேர் பாக்குறீங்க. மோடி பண்ணிடுவாரா அதை?
அவர் எங்க சார் பிரஸ் மீட்டே கொடுக்க மாட்டேன்.
ஸ்டாலின் பண்ணிடுவாரா? ரெண்டு பேரும் ஏன் ஒப்புறோன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். மோடியின் மாடலை பின்பற்றும் திராவிட மாடல், மோடி இங்க ஸ்டாலின், அந்த மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பண்றாருன்னா அந்த அதுல போய் அவர் பிரச்சனைகளை பத்தி பேசுறாரு. உண்மையிலேயே திமுக என்ன பண்ணுச்சு, உண்மையிலேயே அண்ணா திமுக என்ன பண்ணுச்சுன்னு பேசுறாரு. திராவிட தேசிய கட்சிகள் ஏன் வேணாங்கிறத சொல்றாரு, ஏன் கொள்கை தான் ஏன் சொல்றாங்கிறத சொல்றாரு. அப்போ அது மக்கள் மத்தியில வந்து எடுபடதான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, கண்டிப்பா எடுபடும்.
நிச்சயம். ஓகே சார், இப்போ ஆனால் இப்போ இப்போ எடுக்கக்கூடிய அந்த சர்வேக்கள்ல களத்தில் ஒரு விஷயங்களை வந்து தென்பது வந்து பார்க்கணும். தென் மாவட்டங்கள்ல அதிக அளவு இரு கடந்த தேர்தலில் இருந்ததை விட இப்போ வந்து செல்வாக்கு வந்து கூடி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லப்படுது. இந்த விஷயங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க? தென் மாவட்டங்களே இவங்க பவர்ஃபுல்லாக ஆகிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, தென் மாவட்டங்கள்ல காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு உணர்வு ரொம்ப ஜாஸ்தி, தமிழ் உணர்வும் ஜாஸ்தி தான் அவங்களுக்கு, விடுதலை உணர்வு தேசிய உணர்வும் ஜாஸ்தி. அவங்களுக்கு இடையில தமிழ் தேசிய உணர்வு கொண்டு போய் கடத்திருக்கிறாரு சீமான்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னா சாதிகள் கடந்த பார்வையை பார்க்கணும், ஆனாலும் தங்கள் அடையாளங்களா யாரை முன்னிறுத்துறோம். இப்போ முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி பல பேர் பல விஷயங்கள் சொல்லலாம், பல பேர் பல விஷயங்கள் பேசலாம். பட் அவருடைய எந்த கருத்து தமிழ் சமூகத்தை வந்து ஒற்றுமைப்படுத்துறதுக்கெல்லாம் ஆதரவாக இருந்துச்சோ அதை பத்தி மட்டும் மேற்கோள் காட்டி பேசுறாரு திரு சீமான். பாருப்பா, ஆரியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு நம்ம தாத்தா சொல்லியிருக்காருப்பான்னு அவர் சொல்றாருல்ல, அது அங்கே எடுபடுது. அது எடுபடும் போது அவனுக்கு திமுக மேலேயும் கோவம் வரும், பிஜேபி மேலேயும் கோவம் வரும். ஐயா அவர்களை, முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை எடுத்து வளர்த்தது யாரு? அவருக்கு பாலூட்டி சீராட்டி வளர்த்தது யாரு? அவருடைய இளமை காலத்துல ஒரு இஸ்லாமிய தாயின் பங்களிப்பு என்ன அப்படிங்கிறது நீங்க அவர் வரலாறு படிச்சீங்கன்னா தெரியும். அப்போ மதங்களுக்கு அப்பாற்பட்டு, சாதிகளுக்கு அப்பாற்பட்டு அவர் இந்திய தேசிய விடுதலை அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்துல தன்னை இணைச்சிக்கிட்டு பயணிச்ச ஒரு நபர். அவர்கிட்ட சில பேருக்கு முரண்பாடுகள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். இப்ப இன்னைக்கு வந்து அதை குறுமைப்படுத்த வேண்டிய அவசியமோ தேவையோ கிடையாதுன்னு திரு சீமான் நினைக்கிறார். அது தமிழ் சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஓர்மையை குலைக்கும்னு அவர் நம்புறார். அதுக்கு இடமளிக்க கூடாதுன்னு அவர் சொல்றாரு. அதனாலதான் அவரால் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கும் மாலை போட முடியுது, இமானுவேல் சேகரனாருக்கு சிலைக்கும் மாலை போட முடியுது. அப்போ அது ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். That means அது எல்லாரும் பண்றாங்க, திமுக பண்ணு அதிமுக அவரும் பண்றாரு. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து அவர் ட்ரை பண்றாரு. தென் மாவட்டங்கள்ல நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, தென் மாவட்டங்கள்ல அவர் தமிழ் சமூகமா நம்மளாம் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய அந்த பார்வை இருக்குல்ல, அது ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்குது. அது ஆரோக்கியமானது, நல்லதுங்கிற நான்
ஆனா இது வந்து அதிமுகவுக்கு ஒரு இஷ்யூ ஏற்படுத்தியிருக்கு. இப்போ சமீப போன காணொலியில கூட பேசியிருந்தோம், இந்த மதுரை ஏர்போர்ட்டுக்கு வந்து யார் பேரை வைக்கணும்னு சொல்லும்போது முத்துராமலிங்க தேவர்
அதான் சொல்றேனே, பாத்தீங்களா, அவர் வந்து அந்த இடத்துல கூட முத்துராமலிங்க தேவர் பெயரையும் பயன்படுத்தல, இமானுவேல் சேகரனார் பெயரையும் பயன்படுத்தல, பாண்டியன் நெடுஞ்செழியன்னு வைங்கப்பா அப்படிங்கிற.
சேகரன் பேர்.
That is ஸ்ட்ராட்டஜி.
ஏன் இது ஆமா சார். இப்போ ஆனா அந்த அதிமுக சொன்ன அந்த விஷயம் வந்து மற்ற சமூகத்துக்கு மத்தியில வந்து ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு ஏடிஎம்கே எதிராக.
அதான் சார் சொல்றேன். இப்போ இவர் ஐயா எடப்பாடி ஐயா சொல்றத மாதிரி மற்றவங்களும் கொஞ்சம் உணர்வு வரும். என்னங்க நீங்க அவருக்கு மட்டும் சொல்றீங்க, இப்போ ஐயா கிருஷ்ணசாமி பேசுறாரு, ஜான் முனையன் பேசுறாரு, இப்போ இவங்க சொல்லும் போது இவங்களுக்கு ஒரு சலசலப்பு வரும். அப்போ ரெண்டு பேருக்கும் பாதகம் இல்லாம அவங்களுக்குள்ள ஒரு கசப்புணர்வு உருவாக்காம அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடுகளை உருவாக்காம பேசணும் சொல்லணும் அப்படின்னா சீமானோட ஸ்டாண்டு சரியா இருக்கு அப்படின்னு ரெண்டு பேர்ல இருக்கிறவனும் நம்புவான், நினைப்பான்.
சரி,
பா நமக்கு பகையுமே வளர்க்கக்கூடாது, பகையை வளர்க்காத, கடந்து போ. அசுரன் படத்தை சொல்ற மாதிரி தான் கல்விதான் ரொம்ப முக்கியம், கல்விதான் அடிப்படை. பகை இருந்தால் அதை வளர்க்காத, கடந்து போ, நட்பை உருவாக்கு.
இருக்கிறது பிரச்சனைக்குள்ளேயே சிண்டு முடியாது. அப்போ அந்த சிண்டு முடியிற வேலை தாங்க அது ரெண்டு பேரும் பண்றாங்க. நான் இதை பண்றேன்னு சீமான் சொல்றது வித்தியாசமா பாக்குறான், அது இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பாக்குறான், அதனால தானே கூடுறான். கூட்டம் சாதாரணமாக கூடுற கூட்டம் இல்லை. நீங்க அந்த இடத்துல போய் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கான ஒரு மேடையில போய் சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் சீமானுக்கு இருக்கு.
குறிப்பாக சார், இப்போ மாற்றுன்னு சொல்லிட்டு களத்தில் இருக்கக்கூடியது ரெண்டு கட்சி தான். இப்போ டிவிகேவும் என்டிகேவும் தான் மாற்றுன்னு சொல்லிட்டு களத்தில் இருக்காங்க. இப்போ என்டிகேக்கு இந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்பு போகிறதுக்கு கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் வந்து எடுத்திருக்கு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து முதல்ல இருந்தே போட்டி போட்டாலும் இப்போதான் அந்த பெரிய கட்டமைப்பு வந்துருக்கு. இப்போ டிவிகேவும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து தனித்து போட்டியிடுவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் கூட்டணிக்கு அழைச்ச எந்த கட்சியும் வந்து அவங்க கூட கூட்டணி இணையாம இருக்கு. ஸோ அவங்களால இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டி போட முடியுமா? சீமான அளவுக்கு அந்த கட்டமைப்பை ஏற்படுத்த இந்த குறுகிய காலம் எடுப்புமான்னு கேட்குறேன்.
இல்லை, என்னுடைய கணிப்புப்படி விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும் அமையும்.
அமையன்றீங்களா?
விஜய் தனிச்சு போட்டியிட வாய்ப்புகள் குறைவு. அது வந்து சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ, ஒரு எஸ்டிபிஐ போகலாம், அமமுக போகலாம், யார் வேணா போகலாம்.
ஏ ஓப்பன் பண்ணியிருக்காரு அவர்.
ஸோ விஜய் வந்து முழுக்க தனிச்சு போட்டி போட வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பர்சன் அவர் கூட நிற்க தான் போறாரு. அது யாருன்னு எனக்கு தெரியாது. விஜய் தனிச்சு போட்டுட்ட வாய்ப்பு இல்லை. விஜய் ஒரு அலையன்ஸோட தான் போ வருவார், நிற்க போறாரு. ஏன்னா இன்னும் அவர் வந்து சீட்டுகளெல்லாம் அறிவிக்கல. சீட் ஷேரிங் சீட்டை பற்றி அவர் யாருக்கிட்டையும் வந்து பேசிட்டு இல்லை, வேட்பாளர்லாம் அவர் அறிவிக்கல. டிசம்பர் வரைக்கும் he will wait, somebody will come. அந்த இடத்த வந்து அவர் பார்ப்பாரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸோட தான் அவர் களத்தில் வருவார். தனிச்சு போட்டுட மாட்டார் விஜய்.
அவரால் அந்த ரோட் ஷோ இம்பாக்டை ஏற்படுத்துதான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இப்போ ஒரு
இல்லை, இந்த இம்பாக்ட் இருக்கா இல்லைன்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க?
மக்கள் மத்தியில் அது வந்து பேசப்படுதா, டிபேட்ஸா மாறுதா, எதிர்கட்சிகள் வந்து
பேசப்பட பொருளாக இன்னும் மாறல. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் பேசுறது கூட்டத்தை பற்றி தான் நம்ம பேசுறோம். அது தனி டாபிக் சார். கூட்டத்தை பற்றி நம்ம எல்லாருமே பேசுகிறோம். அப்புறம் என்ன பேசினாரோ அதுதான் பேசுகிற பொருளாக மாறும். நீங்கள் மக்கள்கிட்ட போய் விஜய்க்கு கூட்டின கூட்டத்தை எப்படி பார்க்குறீங்கன்னா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? சினிமா ஸ்டாரு திரையில பார்த்தேன், தரையில பார்க்குறதும் நல்லா கூடியிருப்பாங்க தான் சொல்லுவாங்க. பட் மக்கள்கிட்ட போய் விஜய் பேசுறது எப்படின்னு நீங்கள் கேட்கணும், விஜய் என்ன பேசுறாருன்னு நீங்கள் கேட்கணும். அதுதான் வந்து இம்பாக்ட் ஏற்படுத்தும். அது இன்னும் வரப்போகிற காலகட்டம்னா ஏற்படுத்துவாருன்னு நான் நம்புறேன் நான் நம்புறேன்.
இல்லை ஏற்படுத்தினாதான் ஒரு நல்ல அரசியல் களமா மாறுமா?
இன்னொன்று, அப்பதான் நல்லா சர்க்கலமா மாறும். இன்னொன்று கேள்வி கேட்டீங்க நீங்க, இல்ல விஜய் பத்தி இன்னொன்று கேட்டீங்க.
ரோட் ஷோ ரோட்
ஆ, ரோட் ஷோட தாக்கத்தை ஏற்படுத்த தாக்கத்தை ஏற்படுத்த என்னன்னா ரிசல்ட் தான் நமக்கு தெரியும். இந்த கூட்டம் எல்லாமே ஓட்டாக மாறும் என்று சொல்வதும் என்னால் ஏற்க முடியல. இந்த கூட்டம் ஒண்ணு கூட ஓட்டா மாறாதுன்னு சொல்லி நான் ஏற்க முடியல. ஏன்னா மாறாதவன் வந்து அங்க நிற்க மாட்டான். அவ்வளோ பேர் நிற்கிறானே, அந்த கூட்டத்துல பத்துல ஒரு பகுதியாவது ரெண்டு பகுதியாவது மாறுவான் சார். மாறவே மாட்டான்னு சொல்லக்கூடாது. அது வந்து அந்த பார்வை வந்து ஒரு காழ்ப்புணர்வுல பேசுற பார்வை தான். ஆனா என்ன ஆகுன்றது தெரியாது, அதை ஜட்ஜ் பண்ண முடியாது. நம்ம ப்ரீ ரொம்ப எர்லியரா நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது.
ஆனா ஊடகங்கள் அவருக்கு ஃபோக்கஸ் நிறைய தருதோன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, தந்தா உங்களுக்கு பார்வைகளை கூடுதல்ல சார்.
ஏன்னா இப்போ நீங்க நம்மளே கூட பேசியிருப்போம், இந்த மாதிரி ஊடகங்கள் எல்லாம் வந்து திமுக கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நார்த்ல எப்படி மோடி பண்றாரோ அது மாதிரி சவுத்துல வந்து திமுக பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்களே நம்ம காணொலியில வந்து பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து வேற ஒரு கட்சிக்கு வந்து இவ்வளவு ஃபோக்கஸ் தருதுன்றப்போ அது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்குல்ல, ஏன்னு சொல்லிட்டு.
ஃபோக்கஸ்லாம் தருவாங்க, நான் எப்படி தராங்கன்றதான் முக்கியம். மரத்தில் ஏறிய தவெக தொண்டர், செய்தியாளரை பேச விடாமல் தடுத்த குத்தாட்டம் போட்ட தவெக தொண்டர்னு மீடியா கொண்டு போய் சேர்க்கும். இது உங்களுக்கு பாசிட்டிவா?
இல்ல இல்ல இதே விஷயம் தானே சார்.
தாவேக்காக்கு தெரியுது.
இப்போ நாம் தமிழருக்கும் அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான் சார்.
தவெக நாம் தமிழருக்கு பண்ணாங்கன்னா, விருத்தாசலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தினுடைய கிளைக்கழகத்தினுடைய பொறு இணை பொறுப்பாளர் பதவி விலகினார், கட்சி விட்டு நீக்கினார். அவரை போய் ஒரு சேனலை போயிட்டு எடுப்பாங்க.
நிச்சயம்
அதே மாதிரிதான் தாவேக்காவுக்கும் பண்றாங்கன்னு தாவேக்காவுக்கே தெரியுது சார். அவங்க ஒன்றும் ஒன்றுமே தெரியாமலாம் வரல, அவங்களுக்கு தெரியுது கிரவுண்ட் பாலிட்டிக்ஸ் என்னென்னலாம் பண்ணுவீங்க, எந்த மீடியா எப்படி பேசணும்னு தெரியும் அவங்களுக்கு, தெரிஞ்சுதான் வராங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு என்ன சார் திமுக கண்ட்ரோலில் இருக்கிற மீடியாலாம் விஜயை பற்றி போடுறாங்க. ஏன்னா விஜயோட ஸ்பீச்சோ க்ரௌட் எல்லாம் காமிப்பாங்க, ரைட்டு,
இல்ல அவர் பேசின விஷயத்த வந்து டிபேட்ஸா மாத்துறாங்கல்ல சார்,
அதெல்லாம் மாற்றுவாங்க சார். அதில் என்ன நீங்கள் மாத்துறாங்கன்றீங்கல்ல, அதை ஒரு பாசிட்டிவா நெகட்டிவா நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
நெகட்டிவா தான் போகுது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவர் எடுத்து பேசுகிறாங்களே, அதை எடுத்து பேச, இப்போ சீமான எடுத்து ஒரு தான் பேசுவாங்க, எடுத்து நகைச்சுவையாக மாத்துறது. மரங்களை கட்டிப்பிடித்த சீமான், மரங்களுக்கு முத்தம் கொடுத்த சீமான், இது ஒரு பாசிட்டிவா நீங்க எடுக்காமலே இருக்கலாமே. அதுக்கு எதுக்கு எடுக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது.
நிச்சயமா
அதில் ஒரு நெரேட்டிவ், ஒரு அர்ஜென்ட் அஜெண்டா வச்சு செட் பண்றாங்க. அது எப்படி டீல் பண்ண போறாங்க தாவேக்காங்கிறது ஒரு பெரிய சவால். நீங்களே சொல்றீங்க, ஒன்று இந்த பக்கம் நில்லு, இல்லை அந்த பக்கம் நில்லு, நடுவாப்புல நின்னா லார் அடிச்சு செத்து போயிருவ பார்த்துக்க அப்படின்னு சொன்னாரு. திமுக சொல்லியா பேசினாரு?
இல்ல
அப்பெல்லாம் திமுக அவர் மீட் பண்ணவே இல்லையே. இதை விட கடுமையாலாம் அவர் பேசிட்டாருங்க. என்னமோ திமுக மீட் பண்ண போறதா பேசுறாங்க, அவங்க அவங்களுடைய வசதிக்காக அவங்க பேசுறாங்க. நான் யாரையும் தப்பு சொல்லலை, அது அவங்களோட கருத்து, அவங்க ஒப்பீனியனு, அவங்க நிலைப்பாடு அதை பேசுறாங்க. பட் நம்ம பருந்து பார்வையில் எல்லாத்தையும் நீங்க தனி தனியாக வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா விவரம் புரியும். விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி அவர்கிட்ட பேசியிருக்காரு, ரெண்டு பேரும் டிஸ்கஷன் நடந்திருக்குது. ஒரு பாசிட்டிவாக சீமானுக்கு தோணி இருக்கு, தம்பி வருவா அப்படி பார்த்துப்போம் ஒன்றா நிற்போம்னு நினச்சிருக்காரு. அறிவிச்சாரு. என்ன அறிவிச்சாரு? மாநாட்டை அறிவிச்சாரு. பார்த்துப்போம் தம்பி நல்லா பண்ணுவார்னு நினைச்சாரு. மாநாட்டில் ஒன்று அறிவிச்சாரு. அன்னைக்கு நைட்டு தடுத்தாரு. அன்னைக்கு இரவு பேட்டி பேட்டி போய் பாருங்கங்க, திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறு, ஒன்று சாம்பாராக நிற்கணும் இல்லை கறி குழம்பா நிற்கணும், கருவாட்டு சாம்பார் சரியாக வராது தம்பி அப்படின்னு அன்னைக்கு இரவே சொன்னார். அது அவரோட கருத்து. அப்போ அன்னைக்கே எதிர்க்க ஆரம்பிச்சார். அன்னைக்கு திமுக சொல்லிச்சா என்ன, நீங்கள் இந்த மாதிரி பேசுங்க சீமான்னு சொல்லிச்சா? நான் அப்படி கிடையாதுல்ல. அப்போ திமுக இந்த மாதிரி நெரேட்டிவை செட் பண்ணி அதை சீமானுக்கு எதிராகவும் பயன்படுத்துவாங்க, அவங்களுக்கு ஆதரவாகவும் மாற்றிப்பாங்க. எப்படி இதை கர்ச்சி வச்சு தொடச்சா நான் கண்ணை மூடி பயந்துட்டேன்னு இப்போ நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் எடப்பாடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி. இப்போ அதே மாதிரி இது ஒரு நெரேட்டிவ் தானே. நெரேட்டிவை அடிச்சு விட வேண்டியது தான், காசா பணமா. அது வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்கங்க, மக்களுக்கு தெரியும்.
நிச்சயம்.
இப்போ சீமான் விமர்சனம் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? அவர் கொள்கை ரீதியாக அவர் வந்து சரியில்லைன்னு இவர் நம்புறாரு, நினைக்கிறாரு. ஸோ விமர்சனம் பண்ணுறாரு. அவர் கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் எதிரி திமுக பிஜேபிங்க, அண்ணன் திட்டாலும் பரவாயில்ல, நான் என் வேலையை பார்க்குறேன்னு அவர் போறாரு, போகட்டும், யார் ஜெயிக்கிறாங்கன்னு காலம் பதில் சொல்லும்.
குறிப்பாக சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு பேரும், அதாவது என்டிஏவும் அதிமுகவும் ஒன்றாக இணைஞ்சிருந்தா இன்னும் வாக்குகள் வந்து உயர்ந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லிங்க. எதன் அடிப்படையில் அது சொல்கிறீங்க?
இல்லை ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த ஓட்டு கன்சால்டேட் ஆயிருக்கும். இப்போ வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, மாற்றுக்குன்னு விழ விழக்கூடிய ஓட்டு இருக்குல்ல, அது அந்த வாட்டி அண்ணாமலைக்கு விழுந்துச்சு இருபத்தி நாலுல.
நிச்சயமா.
மாற்றுக்குன்னு இவங்க இவங்க வந்தா மாற்றா இருக்கும், இந்த அணி வந்தா மாற்றத்தை உருவாக்கும்னு நினைச்சவங்க இருபத்தி நாலுல அதிமுகவையும் சூஸ் பண்ணல, திமுகவையும் சூஸ் பண்ணல, அவங்க எல்லாம் போய் என்டிஏக்கு போய் ஓட்டு போட்டாங்க. ஒருவேளை ஒன்னாவே நின்றுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதான் நிறைய பேர் சொன்னாங்க அதிமுக பிஜேபி மேபி ஏதாவது சீட்ஸ் கூட வின் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நமக்கு தெரியாது, நம்ம அசம்ஷன்ல பேசக்கூடாது. அப்ப இந்த முறை வந்து அவங்க ஒன்னா இல்லை, இப்போ இந்த முறை வந்து ஒன்றா ஆயிட்டாங்க, தனித்தனியா இல்லை. அப்போ இது என்டிகேக்கு மேபி ஒரு எட்ஜா இருக்கலாம். அந்த மாற்றம்னு நினைச்சவங்க என்னப்பா அண்ணாமலை மாற்றம்னு சொன்னாரு, அங்கிட்டு போய் நின்றாரேப்பா நினைக்கலாம். அப்ப அந்த மாற்றத்தை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு திரு சீமான் சொல்லும்போது நமக்கு இவர் தான் சரியான கூட அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் இங்க வர வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று அதுல ஒரு ஆன்டி பெரியார் மைண்ட் செட் இருக்கு, ஆன்டி திராவிட மைண்ட் செட் இருக்கு. அந்த மைண்ட் செட்லாம் இவருக்கு ஓட்டா மாறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார்.
நன்றி, நன்றி சரண்.